முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கைது செய்யப்பட்டு நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று பீல்ட் மார்சல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் கடந்த ஆண்டு ஆட்சி காலத்தின் போது நடந்த கடுமையான ஊழல்கள் காரணமாக மஹிந்தவை இவ்வாறு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று சரத்பொன்சேகா குறிப்பிட்டார் சீனாவிற்கு ஈராயிரத்து பத்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச மேற்கொண்ட பயணத்தின் போது அறுபத்தைந்து பேர் ஸ்ரீலங்கன் விமான சேவை விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர் ராணில் விக்ரமசிங்க அரசாங்கம் நடந்து கொண்ட முறையை நான் வரவேற்கின்றேன் ராணில் விக்ரமசிங்க அவரது நிலையை பார்க்க எனக்கு வருத்தமாக இருக்கின்றது அவர்தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார் ஆனால் இந்த வழக்கில் இந்த அரசாங்கம் அமைத்த முன்னுதாரணத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் ராஜபக்ச போன்றவருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்னுடைய நெருங்கிய கூட்டாளிகளாக இருந்தவர்கள் என்பதால் ஜெனரல்கள் பிரிகேடியர்கள் மேஜர்கள் மற்றும் கேனல்கள் உட்பட முப்பத்தைந்து மூத்த ராணுவ அதிகாரிகளை ஓய்வூதியம் இல்லாமல் ராணுவ சேவையிலிருந்து இருந்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வெளியேற்றியது என குறிப்பிட்டுள்ளார்